மறைந்த அதிமுக கட்சியின் சித்தாமூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் பேரம்பாக்கம் கிருஷ்ணமூர்த்தி திருவுருவ பட திறப்பு விழா கழக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதல்வருமான எடப்பாடி கே. பழனிசாமி அவர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு திருவுருவ படத்தை திறந்து வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சித்தாமூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளராக பேரம்பாக்கம் கிருஷ்ணமூர்த்தி பதவி வகித்து வந்தார். இவர் கடந்த முப்பது ஆண்டிற்கு மேலாக அதிமுகவின் ஆற்றல் மிக்க செயல்பாடுகளுடன் பணியாற்றி வந்த நிலையில் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு உடல்நலை குறைவு காரணமாக காலமானார். இந்நிலையில் அவரது திருவுருவப் படத்திற்கு சிறப்பு நிகழ்ச்சி இன்று அவரது இல்லத்தில் நடைபெற்று வரும் நிலையில் கழக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி கே. பழனிசாமி அவர்கள் நேரில் பங்கேற்று அவரது திருவுருவப் படத்தை திறந்து வைத்து மலர்தூவி அஞ்சலி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து அவர்களுடைய குடும்பத்தாரை சந்தித்து ஆறுதல் கூறினார். இதில் மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ். ஆறுமுகம், சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன், மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல், முன்னாள் அமைச்சர் சின்னையா சோமசுந்தரம், முன்னாள் எம்எல்ஏக்கள் தண்டரை மனோகரன், தனபால், கனிதா சம்பத், பூவாராக மூர்த்தி மற்றும் வாலாஜாபாத் கணேசன், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஆனூர் பக்தவச்சலம், மதுராந்தகம் ஒன்றியக்குழு பெருந்தலைவர் கீதா கார்த்திகேயன் உள்ளிட்ட முக்கிய கழக நிர்வாகிகள் உடன் இருந்து வருகின்றனர்.
கழகத்திற்கு ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பாக ஏற்பட்டிருக்கின்றது. அவர் திடீரென்று மாரடைப்பால் இறந்துள்ளார். திரு இ. கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சுமார் முப்பத்தெட்டு ஆண்டு காலம் சித்தாமூர் ஒன்றிய கழகத்துடைய செயலாளராக இருந்து பணியாற்றியவர். தற்போது சித்தாமூர் மேற்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளராக பணியாற்றி வந்தார். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற காலத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலிருந்து தொண்ணூற்றி ஒரு வரை சித்தாமூர் ஊராட்சி ஒன்றியத்துடைய பெருந்தலைவராக இருந்து பணியாற்றி மக்களிடத்திலே நன்மதிப்பு பெற்றவர். அதோடு காஞ்சிபுரம் திருவள்ளூர் மத்திய மாவட்ட கூட்டுறவுடைய தலைவராகவும் இருந்து பணியாற்றியவர். அவர் இறக்கின்ற இறக்கின்ற வரை கழகத்துக்காக பணியாற்றி மறைந்த திரு இ. கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய.